இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன் என்று சொல்லுகிறது. ஒருவேளை இந்த காலை வேளையிலே நீ பயம் நிறைந்த ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். நான் விடிந்த பிறகு என்ன செய்வேன் என்ற ஒரு எண்ணங்கள் உனக்கு உனக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் நான் உன்னோடே இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போதும் அவைகள் உன் மேல் புரளுவதில்லை என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நீ அக்கினியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், வெள்ளம் போல் சத்துரு உனக்கு எதிராக வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார் என்ற வார்த்தையின்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக யுத்தம் பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மாத்திரமல்ல, அக்கினியில் நடக்கும் போதும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே வாசிக்கின்ற போது, மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். எப்படி என்றால் அக்கினி பொறி மேலே பறப்பது போல என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆனாலும் நாம் தேவனை நாடுகின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். எனவேதான் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்கள் ராஜா போட்ட கட்டளைகளை தள்ளினார்கள், கர்த்தரை நம்பினார்கள். அவர்களை அக்கினி சுழலிலே தூக்கி போட்டார்கள். அக்கினி அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. மாறாக ராஜா சொன்னார், இஸ்ரவேலில் இருக்கிற தேவனே மெய்யான தெய்வம் என்று அறிக்கை பண்ணுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். எனவே நீ பயப்பட வேண்டாம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காத போகும் என்ற வசனத்தின்படி உம உனக்கு விரோதமாய் எழும்புகிற நாவை ஆண்டவர் குற்றப்படுத்துவார். எனவே நீ பயப்பட வேண்டாம். நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி இரு. அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடே இருக்கிறேன், நான் உன்னோடே இருக்கிறேன், நான் உன்னோடே இருந்து உனக்கு செய்கின்ற காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். வார்த்தையை விசுவாசிப்போம், இயேசுவை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களுக்குள்ளே அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண பண்ணுவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். நெருக்கத்திலும் பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் இருக்கிற ஜனங்களை நினைக்கிறோம். அவர்கள் உம்மை நம்பி பலப்பட உதவி செய்யும். பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன் என்ற வார்த்தையை பிடித்து கொண்டு ஆண்டவரே சோதனைகளை கடந்து செல்ல பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.